அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த krodhi ஆண்டிற்கு உங்களை அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். முதல்ல இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, ஐயோ இந்த வருஷமும் நமக்கு கஷ்டம்தான் இருக்குமோ அப்படின்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது என்னன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மற்றும் நாளைக்கு வழிபடுற நேரம், என் கனிக்கான முறை, அது எல்லாமும் பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு வழிபடுற நேரம், தமிழ் புத்தாண்டு வழிபடுற நேரம் என்ன அப்படின்னா, காலையில் 7:50 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். அப்படி அந்த டைம் உங்களால் முடியல அப்படின்னா 10லேருந்து 11:15 மணி வரைக்கும் நம்ம தாராளமாக கடவுளை வழிபடலாம். தமிழ் வருடத்தின் முதல் நாளான அன்று நல்ல விஷயங்களை காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா ஸோ அந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த கனி காணுதல் முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கனி காணுதல் முறையில் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்? முன்னாடி நாளே வந்து ஒரு தாம்பாளம் எடுத்துக்கணும். ஸோ தாம்பாளத்தில் நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சா போதும். ஸோ அதில் என்ன நம்ம அதிகபட்சமாக என்ன வைக்கலாம் அப்படின்னா வெத்தலை பாக்கு, பழம், பழங்களில் முக்கனிகளும் வச்சா ரொம்ப விசேஷம். மா, பலா, வாழை. அப்படி இல்லைன்னா எது கிடைக்குதோ அந்த பழங்களை வைத்துக்கொள்ளலாம். அப்புறம் வேற என்ன வைக்கலாம் அப்படின்னா எலுமிச்சம்பழம் வைக்கலாம், மஞ்சள் வைக்கணும். காசு நிறைய, பணக்கட்டு நிறைய வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ, என்ன காசு இருக்கோ அதை வைக்கலாம். தங்க நகைகள் இருந்தால் அதை வைக்கலாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, பழம், பூ, இது எல்லாத்தையும் உங்களுக்கு எல்லாத்தையும் வைத்து மறக்காமல் ஒரு கண்ணாடியும் வைக்கணும். இப்படி வைத்து விட்டு நைட்டே இதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் மறுநாள் காலை கண் விழித்தவுடன் அதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எந்த நல்ல விஷயங்களை பார்க்குறோமோ அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லதாகவே அமையும், நல்வருடமாகவே அமையும். நிறைய செல்வங்களும் நிறைய செல்வங்கள் பெருகும், அனைத்து கஷ்டங்களும் தீரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கனி காணுதல் முறை. சரிங்க, இந்த ஆண்டோட பேரே krodhi. krodhi அப்படின்ற பேரே பயங்கரமான பேராக இருக்குது. ஸோ இந்த ஆண்டுக்கான அதிபதி கிரகமாக இருக்க போகிறது செவ்வாய். செவ்வாய் முன்னாலே உக்கிரம் என்ற அர்த்தம். அதோட சேர்ந்து சனி பகவான் ஆதிக்கமும் இருக்க போகிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து கஷ்டங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகனை நினைச்சா வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேலுண்டு வினையில்லை அப்படின்ற மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி முருகா முருகா என்று முருகன் மந்திரத்தை ஒழித்தாலோ முருகனை நினைத்தாலோ கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும், வரவிருக்கக்கூடிய கஷ்டங்களும் வராமல் போகும். ஸோ இந்த வருடத்திற்கான சிறப்பான உகந்த தெய்வம் முருகப்பெருமான். ஸோ அவரை நல்ல முறையில் வழிபட்டு இந்த வருடத்தை நீங்கள் ஆரம்பிங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரியான தமிழ் புத்தாண்டு நாளில் நம்ம வாங்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொன்னால் கல்லுப்பு மற்றும் மஞ்சள். இது ரெண்டும் மங்களகரமான பொருட்கள். இது நம்ம அன்னைக்கு வாங்கினோன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், என்றென்றும் நன்றாகவே இருப்போம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.